இப்போ IITலாம் ஒன்லி தியரி தான்.
தியரி தான். அவன் எந்த இண்டஸ்ட்ரிக்கு போயிருக்கான், அவனுக்கு என்ன தெரியும், அவன் என்னத்தை கண்டுபிடிச்சான், அவனுடைய என்னங்க உலகத்திலே உயர்ந்த கல்வின்னாங்க. எத்தனை பேருக்கு நோபல் பிரைஸ் வாங்கினானோ IITயில் படிச்சான் சொல்லுங்களேன். உலகமாக படிப்பாளி என்னடா வாங்கிவிட்ட நோபல் பிரைஸ் என்ன? நானும் வாங்கல, நீயும் வாங்கல, அவ்வளோதான். என்ன வித்தியாசம் உனக்கு எனக்கு? அமெரிக்கா போகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்து இன்னைக்கு அமெரிக்கா போகிறதுக்கு உன்னோட எங்கள் பசங்க ஜாஸ்தியாக.
இப்போ இந்த காமக்கோடி இப்போ பேசுனது மேலே நாக்பூர்கிட்ட ஒரு சைன் போட்டு வைக்கிறாரு.
அது ஒரு ராஜ்யசபாவுக்கு ரெடி.
டெல்லி கிட்ட தலைவா என்ன வேணாலும் பேச ரெடியா இருக்கேன்.
பாருங்க பாருங்க, இவ்வளோ பேச்சு இருக்க, மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்லி பசங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு என்னைய ஒரிஜினல் அசல் அக்மார்க் சனாதன் நான்.
ஒருத்தர் கூட கேட்க மாட்டாங்களா? அது உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய கழிவு, அது ஆல்ரெடி உடம்புல பிரிஞ்சுதான் நம்ம சாப்பிட்ற தண்ணி எல்லாத்துலேருந்து கழிவாதான் யூரியா தனியா பிரியுது. நம்ம யூரியாவையே முழுசா உள்ள இறக்குனா மலக்குடல் சிறுகுடலோட வேலை என்னன்னு கேட்கறாங்க. இந்த கழிவை எப்படி முழுசா பிரிக்கும்? உடம்பு எதுகழிச்சிடாதா?